Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் வீட்டில் இரண்டாவது பலகாரம் ரிப்பன் பகோடா. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சுட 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 ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படி நாங்கள் எப்படி புளிகிறோன்னு பாருங்க.
இருங்க இருங்க.
இது வந்து காரசாரமாக இருக்கும், கொஞ்சம் காரமான ரிப்பன் பகோடா. செஞ்சு வச்சுருக்கோம்.
இப்பதான் பெருசு.
எப்படி முடித்துட்டோம். எடி பொற பொற பொறன்னு இருக்கு பாருங்க, மொறு மொறுன்னு. ரெண்டாவது பலகாரம் ரெடி. அடுத்து ஒரு நல்ல பலகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.